திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை திருத்தாண்டகம். இயற்றியவர் சதாசிவ பொழிலரசு. பாடியவர் சரளாதேவி அம்மையார். கரையேறவிட்ட குப்பம், கடலூர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை திருத்தாண்டகம் என் சீராசிரிய விருத்தம். சிவலிங்க வரலாற்றின் சிறப்பை கானே, சிவ தொண்டர் சிந்தனையின் செழுமை கானே, தவமல்கு ஞான தபோதனர்கள் கானே, தத்துவத்தின் பொருண்மை தனியை காணே, நவயோகநாத வெளிநலத்தை கானே, நடமாடு நாள்வரடி நடையை காணே, அவம் நீக்கி சிவமாக்கும் அருளன் கானே, தவமண்ணாமலை தலைவன் அடிமை நானே, தவமண்ணாமலை தலைவன் அடிமை நானே. வடம் பிடித்தேறித்து வணங்கி கானே, வாடாத வாழ்வழைக்கும் மரதன் கானே, படமாக்கி அகம் நோக்கி பரமன் கானே, பக்குவத்தை தந்தருளும் பதியை காணே, விடமுண்டார் மணிமிடத்தின் விளக்கம் கானே, வேல் விசையற்கருள் புரிந்த விழுப்பம் கானே, தடங்கடவுள் தழல் வண்ணர் தகைவை கானே, தவமண்ணாமலை தலைவன் அடிமை நானே, தவமண்ணாமலை தலைவன் அடிமை நானே. சோதி மலை மேற்கையிலை சுடரை கானே, சொக்கநாத சுந்தரத்தின் ஒளித்தூண் கானே, ஆதி மூர்த்தி அடி அண்ணாமலையில் கானே, ஆனந்த பேரின்ப மகிழ்ந்து கானே, நீதி வண்ண நின்றார் கண் நிறைய கானே, நெஞ்சே நீ நினைந்துருகி நிமலம் கானே, நாதியாய் நாம் திக்காய் நல் நரவே கானே, நடுவண்ணாமலை தலைவன் அடிமை நானே, நடுவண்ணாமலை தலைவன் அடிமை நானே. பேரண்ட பேரொளியின் பிழம்பை கானே, பேரழகு பரஞ்சோதி பெரியோன் கானே, வீரநில அகல வாழ விழிகள் காணே, வினை நீங்கி உய்ய வீதி விடங்கற்கானே.
சூரத்தை வென்றிந்த உலகை காணே உயிர் பொடுக்கி விளக்கேற்றி உயிருள் காணே. நாரணனும் நான் முகனும் நயந்தார்கானே நடுவண்ணா மலை தலைவன் அடிமை நானே. நடுவண்ண மலை தலைவன் அடிமை நானே. மணவகளில் சுடர் வழிபாடு அமுதம் கானே மனமடங்க நால்வர் மதி செய்யுள் கானே. சின முதலாய் அறுபகை தீர் இனி என் கானே சித்தவெளி சத்த ஒலி செறிவை கானே. வன கொண்டை தலை கோலம் வனப்பை கானே வந்த பிறவி கடை தேற்றும் வழியை கானே. அனல் பகை அருள் நமக்கு அருமை கானே அணி அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. அணி அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. மாணிக்க வாசகரை மலையில் கானே அருளம்மானை திருவெம்பாவை ஓதி கானே. தோணியாய் கரை சேர்க்கும் தொழுது கானே ஒருமித்த ஒருவனையே உருகி கானே. பேணி சிவன் பணி செய்து பிரானை கானே பெண்ணுருவோடானுருவை பெயரா கானே. வாணி வீணை புழி வீணை யாரணுனை கானே வளர் அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. வளர் அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. பார்வாழ சிவ சமயம் பரப்பி காணே பரம்பரணை திருமுறையால் பணிந்து காணே. வார்சடையான் வாக்கில் உள்ளான் வணங்கி காணே வரும் பாவ புண்ணியங்கள் அகலும் காணே. போர்த்துவ தாண்டவத்தை உவந்து காணே உலகியங்கு முன் நெருப்புலை முன் காணே. கார்மேக கனிவை கான் கதியை காணே கனி அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. கனி அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. நின்றாடி ஐந்து ஏற்றும் நிறுத்தாக்கானே நின்னடியே சுமந்து வந்தேன் நிமலா கானே. கொன்றாடும் கூற்றுதத்த குழகா கானே கொன்றைத்தேன் கொள்கைத்தேன் கொடுத்தேன் கானே. மன்றாடும் மாணிக்க மணியே கானே மால் தீர்க்கும் மருத்துவனே மருந்தே கானே. பன்னிருந்தேன் திருமுறை பண்ணருளாய் கானே பதி அண்ணாமலை தலைவன் அடிமை நானே.
பதி அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. தமிழ் திங்கள் முதல் நாளில் அடியார் கானே தமிழ் வேதம் தலை சூடும் தவத்தை கானே. சிமிழ்தாட்டும் புலனொடுங்கும் இசையால் கானே சித்தத்தில் சிவய சிவ இருத்தி கானே. அமிழ்தூட்டு மட்டலிங்கம் அருளை கானே அருஞ்செயலால் அருவினை நோய் அகலும் கானே. குமின் சிரிப்பில் தோய்ந்துணர்ந்தார் உய்ந்தார் கானே திரு அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. திரு அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. சுவையண்ணாமலை தேனை சுவைத்து கானே சுமந்த வினை மோய்ந்து நலம் உடனே கானே. நவநீங்கி அவை முன்னே நனி சீர்கானே நன்றுடையான் திருவருள் தரவென் சீர்கானே. கவை தலை நின்றே கோவையின் மாங்கனியை கானே கண்ணுதலன் தன்னலியின் கவிதை கானே. சிவையுடனாய் சிவனிருக்கும் இயல்பை கானே திரு அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. திரு அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. சிந்தனையில் தேனளிக்கும் சிகரம் கானேன் சிந்திப்பார் மனக்குறைகள் சிதறும் கானே. முந்தி வந்து முன்னிற்பான் முதல்வன் கானே முத்தமிழோடு அருள் தமிழா முயன்று கானே. வந்தவான சித்தர்களை வழியில் கானே வனமண்ணாமலை வலத்தில் அடியார் கானே. வந்தடியார் வேடமே ஆண்டவனை கானே அணி அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. அணி அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. இருள் சேர்க்கும் இருவினைகள் எரிப்பான் கானே இவ்வுலகை இயக்கிக்கின்ற இறைவன் கானே. திரு சேர்க்கும் தீர்த்தமாக தெருளை கானே திரு அண்ணாமலை நம் தாய் தகப்பன் கானே. ஒரு நாளும் தவறாமல் உறுதி காணே ஒதி ஒதி சொதி சொதி உலமே காணே. திருவருளால் வாழ்வினிலே இனிமை காணே திரு அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. திருவருளால் வாழ்வினிலே இனிமை காணே திரு அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. திரு அண்ணாமலை தலைவன் அடிமை நானே. திரு அண்ணாமலை தலைவன் அடிமை நானே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, திருநாவுக்கரசு பெருமான் நம் திருவண்ணாமலையாருக்கு எழுதிய திருத்தாண்டகம் ராஜராஜ சோழ காலத்திலே நமக்கு கிடைக்காமல் போனது. அந்த ஏக்கத்தின் காரணமாக அப்பர் சுவாமியின் திருவடியை வணங்கிக் கொண்டு திருவண்ணாமலையாரின் திருவருளாலும் குருவருளாலும் அடியேன் இத்திருத்தாண்டகத்தை இயற்றியுள்ளேன். இத்திருத்தாண்டகத்தை சரளா அம்மையார் அவர்கள் கடலூரிலிருந்து கரையேறவிட்ட குப்பத்தில் அப்பர் சுவாமி திருக்கோவிலை தொண்டு செய்கிறவர் அவர்கள் பாடியுள்ளார்கள். அன்பர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவிடுக. எல்லோருக்கும் திருவண்ணாமலையார் திருத்தாண்டகத்தை பரவ செய்க. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.